எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இப்போ நம்ம எலக்ட்ரோபதி மருந்தை ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு டெம்பரமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிறோம். ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆர்கானில் ஒரு பிரச்சனை வருது, அது என்ன டிசீஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த க்யூரிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் போனால் ஒரு காசேட்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் இது என்ன காரணத்தினால இந்த நோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மாதிரி காசேட்டிவ் மெடிசன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ பெரும்பாலும் நம்மக்கிட்ட வரக்கூடிய எல்லா பேஷண்ட்டுமே பார்த்திங்கன்னா அக்யூட்டில் அதிகமாக வராது. எல்லா பக்கமும் போயிட்டு முடியல, இனி இதுக்கு வழியே இல்லை அப்படிங்கிற கண்டிஷனில் தான் வருவாங்க. அதுவும் கடைசி தருவாயில் வருவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நைன்டி பர்சன்ட் பேஷண்ட் வருவாங்க. இப்போ இந்த காசேட்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்த, ஏன்னா நாங்கள் எல்லாம் ஹோமியோபதியிலிருந்து வந்ததுனால என்ன தான் மருந்து எலக்ட்ரோபதியில் கொடுத்தாலும் அந்த பிறவி குணம் அப்படின்னு சொல்லக்கூடியது போகாது. அப்போது அந்த எப்படி மருந்தை செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இந்த பிபி ரிப்போர்ட், இன்னும் பிளட் ரிப்போர்ட், இந்த மாதிரி மைக்ரோபயாலஜி அனாலிசிஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு பெருசாக விருப்பம் வராது. இருந்தாலும் கொடுத்தாங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போது இந்த பேஷண்ட் பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். இந்த அம்மாவுக்கு சின்ன வயசுலேருந்தே க்ரானிக்காக ஆஸ்மா, பரம்பரை பரம்பரை எல்லாம் அவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே வீசிங் ஆஸ்மா டிசீஸ் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு. பிபிக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னே ரெண்டு கிட்னி கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் கொஞ்சம் பிளாக் ஆகி ஹார்ட்லேயும் ப்ராப்ளம் வந்துருச்சு. அப்போ இவங்களால் மூச்சு சரியாக விட முடியாது, சரியாக நடக்க முடியாது, யூரின் எல்லாம் பயங்கர ஸ்மெல் வேறு வரும். இதெல்லாம் ஒரு பக்கம் அலோபதி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு காலில் ஒரு சின்ன கொப்பளமாட்டம் வந்தது, அது அப்படியே பெருசாகி ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இது நீடிக்குது. இந்த ஒரு வருஷமாக இருக்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க அலோபதியில் நிறைய பார்த்துட்டே இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலே இந்த காலில் பெசாமல் அதோட எல்லாம் வெட்டி எடுத்துடலாமா அப்படின்னு கூட பார்க்குறாங்க. ஆனால் இந்த புண்ணை பார்த்தீங்கன்னா கையில் தொட்டாவே அப்படியே உதிருது. அப்புறம் அதிலிருந்து ஒரு பஸ் மாதிரி கொஞ்சம் வந்துட்டுருக்கு. இந்த பேஷண்ட்டை கூப்பிட்டு வரும்போது அப்படியே கட்டலோட கட்டலோடு சேர்த்து ஒரு ஆட்டோவில் வச்சு ஒரு சின்ன மினி டெம்போவில் வச்சு தான் கூப்பிட்டு வந்தாங்க. பயங்கரமான ஸ்மெல்லு, மேலே எதுவும் கவர் பண்ண முடியல, தொட்டா அப்படியே உதிருது. இந்த பேஷண்ட்டை சர்ஜரி பண்ண முடியலங்கிறது தான் விஷயம். இதை வந்து நம்ம எப்படி க்யூர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு கேஸ் தான் இது. பார்க்குறதுக்கு தான் பயங்கரமாக இருக்கும். இதில் நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த பழைய ஹிஸ்ட்ரி பூரா ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவராக அதை எடுக்கணும். பழசை பூரா அவங்க சொல்ல மறந்ததெல்லாம் தோண்டி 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 கு துருவி எடுக்கணும். இப்போ இந்த கேங்க்ரீன் ஃபார்ம் ஆனதை எப்படி உள்ள மருந்து கொடுத்துருக்கோம், இதை எப்படி எக்ஸ்டர்னலாக தொட்டாவே பயங்கர தொடுறதுக்கே ரொம்ப கஷ்டம், ட்ரெஸ்ஸிங் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம மருந்தை ஒரு ஸ்ப்ரே கன்னில் உள்ள ஒவ்வொரு மருந்துலேயும் ஒரு பத்து பத்து சொட்டு விட்டுங்க, ஒரு ஒரு லிட்டரு டிஸ்டில் வாட்டர் வாங்கிட்டு வர சொல்லி அதுக்குள்ளே போட்டு டெய்லி ஒரு மூணு தடவை சும்மா மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. வெகு வேகமாக இதெல்லாம் அப்படியே ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செல் டிஷ்யூஸு இதெல்லாம் வந்து புதுசாக வளர்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இப்போது இதுக்கு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக என்னென்ன மருந்துகளை யூஸ் பண்ணோன்னு பாருங்கள். Green electricity, L one, A one, P one, C one, pectoral group. P one அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டைல்யூஷன், தென் வந்து cancerous of one first dilution, L one அதுவும் first dilution, green electricity first dilution. இதில் ஒரு பத்து பத்து சொட்டு ஒரு லிட்டர் டிஸ்டில் வாட்டருக்குள்ளே ஊற்றி சும்மா அதை டெய்லியும் அப்படியே டெய்லியும் ஒரு ரெண்டு மூணு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டோம். உள்ளே கொடுத்த மருந்து பார்த்தீங்கன்னா அதே மருந்து தான், அந்த க்ரீன் எலக்ட்ரிசிட்டிக்கு பதிலாக ப்ளூ எலக்ட்ரிசிட்டி போட்டோம். இப்போது ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, எந்த ரிப்போர்ட்டுமே இல்லை, அவங்க வரவும் இல்லை, எந்த தகவலும் இல்லை. நாங்களாக தேடி போய் பார்க்குறப்போ அந்தம்மா வேப்பங்காய் பொறுக்க போயிடுச்சு. அவ்வளோதான் விஷயம். அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஒரே ஒரு இந்த அம்மா வந்து இப்போ எப்படி இருக்காங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கோமே தவிர ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அதோடு அவங்க சரி, அந்த காலுக்காக எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. சரி, இப்போ பி ஒன்னை போய் இதில் எதுக்கு செலக்ட் பண்ணணும், ஏதோ ஒரு எஸ் குரூப்பில் ஏதாவது பண்ணியிருக்கலாமே, எஸ் ஃபைவ் போயிருக்கலாமே அப்படின்னா அந்த காசேட்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்கிறது தான். ஆக்சுவலாக லங்ஸில் வர்ற கேங்க்ரீன் ஆகட்டும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க பி ஒன் பேஷண்ட் தான். அதனால தேர்ட்டியில் பி ஒன் கொடுத்தோம்.
சி ஒன்னும் ஏ ஒன்னும் ஏன் கொடுத்தோன்னா, எப்பவுமே பார்த்தீங்கன்னா சி ஒன் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை வெளியே தள்ளும், ஏ ஒன்னுங்கிறது உள்ளே பிடிச்சி வச்சுக்கும். இவ்வளோதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. எந்த எந்த மருந்து எப்படி செயல்படுது, இருக்கிற பிரச்சனைகளை வெளியே தள்ளுதா அல்லது உள்ளே வச்சு குணப்படுத்துதா அப்படின்னா சி ஒன் வந்து வெளியே தள்ளும், ஏ ஒன் உள்ளே வச்சுக்கும். இது ரெண்டும் ஒரு கான்ட்ரோவான ஒரு ஒரு காம்பினேஷன். இது எந்த நிலையில் கொடுத்தாலும் அந்த இடத்துல இருந்து அப்படியே ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். ஒரு மெனிஞ்சைட்டிஸ் ஆகட்டும், பிரெயின்குள்ளே வர்ற டியூமர் ஆகட்டும், எந்த இடத்துல எங்கே, அதாவது டிசீஸ் டிசீஸ் ஃபோர்ஸ், அதாவது நோயை வந்து வெளியே தள்ள முடியல அப்படிங்கிற நிலையில் ஒர்க் பண்ணணும்னா எந்த உள்ளே இருக்கிற கட்டிகளை கரைக்கிறதுனாலும் எந்த இடத்துல ஒரு டிஷ்யூ டெவலப்மெண்ட்டை கொண்டு வரணும்னாலும் சி ஒன்னையும் பயன்படுத்தலாம், ஏ ஒன்னும் பயன்படுத்தலாம். C one plus A one தான் இதுக்கு முக்கியமான இது பண்ணனது. ஏன்னா சி ஒன் வந்து அந்த இன்ட்ரா செல்லுலர்லாம் நல்லா இன்ஃப்ளூயன்ஸாக வேலை செய்யும். அதே மாதிரி கிரானிக் செப்டிக் கண்டிஷன்ஸ்லாம் ஒரு நல்ல இதை கொடுக்கும். ஏ ஒன்று எல்லா பிளட் கேப்லரிஸ்லேயும் அருமையாக வேலை செய்யக்கூடியது. அதே மாதிரி இந்த ஜிஇ எக்ஸ்டர்னலாக கொடுத்தது ஒரு ஆன்டிசெப்டிக் அப்படிங்கிறதுக்காக, ஜென்ரலாக லிம்ப் ஒரு பியூரிஃபை ஆகட்டும்னு சொல்லிட்டு எல்லோன்னு கொடுத்தது. அப்போது இந்த மாதிரி ஒரு கேங்க்ரீன் இருக்கக்கூடிய தன்மையில் இதுவே ஆக்சுவலாக அலோபதியில் வந்து அவங்களால செய்ய முடியல அப்படிங்கிறதுனால தான் விட்டாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா காலெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அது மாதிரி இந்த ட்ரக்கை செலக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம மெட்ரியா மெடிக்கா தரவாக இருக்கணும். இண்டிவிஜுவல் பிளானட்டை நல்லா படிச்சிட்டோம்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம். எங்கேயாவது டெம்பர்மெண்ட் மிஸ் ஆகிருந்தது, இல்லை சரியான பொட்டன்சி கொடுக்கல அப்படின்னாலும் கூட நம்ம சேஃபாக வெளியே வரலாம். அதனால் மேக்ஸிமம் எக்ஸ்டர்னல் கொடுத்ததும் இன்டர்னல் கொடுத்ததும் அதில் அந்த எலக்ட்ரிசிட்டி மட்டும்தான் வித்தியாசம் ஆகும். ஏன்னா ஓப்பன் வூண்டில் ப்ளூ எலக்ட்ரிசிட்டி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால க்ரீன் எலக்ட்ரிசிட்டி. அதனால் ஒரே ஒரு தடவை தான் மருந்து கொடுத்தோம், ஒரு வாரம் தான் கொடுத்தோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அவங்க எந்த ட்ரபுளும் இல்லாமல் இருக்காங்க. அவங்க வழக்கமாக இன்சுலின் போடுறது, அதுக்கு மருந்து சாப்பிட்றது, அதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த பார்ட் கிளியராக இருக்குது. அப்போது ஒரு பர்டிகுலர் டிசீஸு ஒரு யங் ஸ்டேஜிலிருந்து வர்றவங்கலாம் ரொம்ப குறைவாக இருக்க இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் அப்படிங்கிறதுல வருவாங்க. இது சும்மா ஒரு இது இடையில பத்து நாள் கழித்து ஒரு ஃபோட்டோ எடுக்க வச்சாங்க, அதை அனுப்பிச்சாங்க. இவ்வளவு தூரம் ஹீல் பண்ண முடியுமா அப்படின்னா எல்லாம் மேட்டியோட சக்ஸஸ். அதனால் நம்ம மருந்துகள் வந்து எந்த நிலையிலையும் எல்லா வழியே இல்லை அப்படின்னாலும் கூட அந்த இடத்துல இறங்கி வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். அந்த ட்ரக் செலெக்ஷன் கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸி. Thanks sir.